வணக்கம். நம்முடைய Tamilan Pava YouTube சேனலில் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பார்க்குறவங்க இது என்ன பாருங்க. அதாவது நீங்கள் வந்து அரச மரத்தில் இல்லை ஒரு சில ஆலயங்களில் இந்த மாதிரி விநாயகரை பார்த்துருப்பீங்க. விநாயகருக்கு பக்கத்தில் இங்கிட்டு ஒரு நாகம், இங்கிட்டு ஒரு நாகம், இதைத்தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் யாரும் இந்த மாதிரி சேவல், இந்த மாதிரி சேவலை எந்த எந்த ஆலயத்திலையும் நீங்கள் பார்க்கறதுக்கு வேலையே இல்லை, சரியா? அந்த அடிப்படையில் இது என்ன காரணத்துக்காக நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் யோசனை பண்ணி யோசனை பண்ணி ஒன்றும் புரியாமல் எதுக்கு சேவலை சுற்றி வச்சிருக்கிய அப்படின்னு விளக்கம் கேட்க ஆவலாக இருக்கு அப்படின்னு இருக்கார். இது எப்படி சொல்கிறதுனா, அதாவது இதுவரை லட்சக்கணக்கான ஜோதிடர்கள் லட்சக்கணக்கான ஜோதிடர்கள் உலகம் பூரா இருக்காங்க. இதில் இந்த மாதிரி நான் வந்து நல்லா கவனமாக கேளுங்க, நான் பரம்பரை பரம்பரையாக ஜோதிடன் அல்ல, புதிதாக பழகினவன் அப்படின்னு நினச்சிக்கிறேங்க. ஆனால் பரம்பரை பரம்பரையாக ஜோதிடராக உள்ளவங்க கூட அவங்கள்ட்ட போய் கூட இதை கேளுங்க, என்னென்னா அவங்களுக்கு கண்டிப்பாக சொல்ல தெரியாது. காரணம் என்னன்னா, எனக்கு வந்த துன்பம் இனிமே வேற யாருக்குமே வரக்கூடாது, நான் சிந்தின கண்ணீர் இனிமே யாரும் சிந்தக்கூடாது, அதுக்கு என்ன ஒரு தீர்வு அப்படின்னு நான் எடுத்த ஸ்டெப்பு, நான் எடுத்த முயற்சி இது. இதில் நான் வெற்றி கண்டேன்னு வச்சுக்கிறீங்களேன். அதாவது அகில உலகமும் இன்னைக்கு இந்த உலகத்தில் மேக்சிமம் தொள்ளாயிரம் கோடி மக்கள் இருப்பாங்க. இந்த தொள்ளாயிரம் கோடி மக்களில் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது பெர்சன்ட் பேர் எட்டு வகை ரத்தத்துக்குள்ளதான் வருவாங்க. ஓ பாசிட்டிவ், ஏ பாசிட்டிவ் அப்படின்ட்டு எட்டு வகை ரத்தத்துக்குள்ளதான் வருவாங்க. அது ஐநா சபையில் உள்ள தலைவராக இருந்தாலும் சரி, இல்லை எங்கள் ஊரில் ஆடு மாடு மேய்க்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இந்த எட்டு வகை குரூப்புக்குள்ளதே வருவாங்க. அதே மாதிரி வேணா லட்சத்தில் ஒருத்தர், கோடியில் ஒருத்தர் வேற குரூப்பு மாதிரி தான் வரும். அதே நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிக்கிறீங்க. ஆனால் ஒரு கோடி, அதாவது ஆயிரம் கோடி மக்கள் ஐயாயிரம் கோடி மக்களாக இருந்தாலும் இதை சொன்னால் எல்லாரும் இப்போ டூப்ளிகேட் பூரா உடனே புரிஞ்சுக்கிடுவாங்க. அதுக்காக எனக்கு சொல்கிற கூச்சமாக இருக்குது. பதினோரு வகை க தெய்வத்துக்குள்ளே தான் வருவாங்க, பதினோரு வகையான குலதெய்வத்துக்குள்ளே தான் வருவாங்க. அதாவது ஒரு குடும்பத்தில் நல்லா கவனமாக கேளுங்க, ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா, அப்பா அம்மா குழந்தைகள் மூணு பேர் இருந்தாங்கன்னா, இந்த அஞ்சு பேருக்கும் ஒரே குலதெய்வம். அது கல்யாணத்துக்கு முன்னாடி பெற்றவங்களுடைய குலதெய்வம், கல்யாணமான பிறகு பெண்களுக்கு வந்து ஆண் யாருக்கு மாங்கல்யம் சுட்டுறாங்களோ அவங்களுடைய குலதெய்வம் பெண்களுக்கு. அந்த அடிப்படையில் ஒரு அஞ்சு பேர் இருந்தால் அந்த அஞ்சு பேருக்கும் ஒரே ஒரு குலதெய்வம். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தினுடைய குலதெய்வம் எது அப்படின்னு தெரிஞ்சு நீங்க வழிபட்டீங்கன்னா அந்த குலதெய்வம் உங்க கூட இருந்து காப்பாற்றும். நம்ம குடும்பத்தினுடைய குலதெய்வம் நம்மளை காலவாரி விட்டாலும் நம்முடைய குலதெய்வம் நம் நம்மளுடைய ஜாதகத்தினுடைய குலதெய்வம் நம்மளை நல்லா பார்த்துக்கிறோம். அந்த அடிப்படையில் உருவாக்குறது இந்த இது. ஒரு ராசி, நட்சத்திரம், அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து. சப்போஸ் இப்போ உங்களுக்கே தெரியணும் அப்படின்னு வச்சுக்கிறீங்களே, உங்கள் ஜாதகத்தினுடைய குலதெய்வம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, பிறந்த வருஷம், மாதம், தேதி, மணி, நிமிஷம், இரவா பகலா, எந்த ஊர், இவ்வளவையும் தெளிவாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தினுடைய குலதெய்வம் இது மாதிரி வரும். இதே மாதிரி பதினோரு பதினோரு வகையான குலதெய்வம். அதாவது ஐயாயிரம் கோடி மக்களாக இருந்தாலும் ஆயிரம் கோடி மக்களாக இருந்தாலும் இந்த பதினோரு இதுக்குள்ளதே வரும். பதினோரு வகையான குலதெய்வத்துக்குள்ளதே வரும். இதை நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் தோல்விங்கிறதுக்கு வேலையே இல்லை. அதுதான் இந்த ஒரு ஜாதகத்தினுடைய குலதெய்வம்னு வச்சுக்கிறீங்களே. இதுவரை நீங்கள் எங்கேயுமே இது மாதிரி நீங்கள் கேள்விப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் வந்து உருவாக்குனது இதை பாருங்க. இனிமே இது இப்போ நான் சொல்லிட்டேன், நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது பெர்சன்ட் சொல்லிவிட்டேன்னா இந்த போலிகள் பூரா சக்கு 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 சக்குன்னு தயார் பண்ணிடுவாங்க. சீ அதாவது ஜப்பான்காரங்க உயிரை கொடுத்து ஒரு கம்பி ஒரு எலக்ட்ரானிக்ஸ் பொருளை இப்போ ரேடியோவோ டிவியோ உயிரை கொடுத்து கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சாங்கன்னா அதே பொருளை அதே தரத்தில் ஆனால் நீண்ட நாள் உழைக்காது. உடனே ஒரு வார ஒரு வாரத்துக்குள்ள ஜ சீனாக்காரங்க கண்டுபிடிச்சிருவாங்க. ஜப்பான்காரன் வருஷ கணக்காக உட்காந்து இன்ஜினியர்களை ரெடி பண்ணி அவங்கள தயார் பண்ணி மேக்சிமம் ஐம்பது இருபது வருஷத்துக்கு குறையாம உழைப்பு வர மாதிரி ஒரு பொருளை தயார் பண்ணா எலக்ட்ரானிக்ஸில் ரெண்டு மாசத்துல என்ன செய்வாங்க சீனாக்காரங்க, அதே மாதிரி ஒரு பொருளை வெளியிட்டுருவாங்க சீப் ரேட்டுக்கு. ஜப்பான்காரருக்கு நூறுரூவா அப்படின்னா சீனாக்காரங்க நூ நாற்பது ரூபாய்க்கே விட்டுருவாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் எவ்வளவு மூளையை சிந்திச்சு செயல்பட்டு இருப்பேன். இப்போ நான் சொல்லிவிட்டேன், இது என்ன ஆகும், உடனே டூப்ளிகேட் பூரா புத்தீசல் மாதிரி வந்துருப்பாருங்க. அந்த அடிப்படையில் இது என்ன அப்படின்னா நம்முடைய ஜாதகத்தின் குலதெய்வம். அதை கண்டுபிடிச்சி நம்ம இது மாதிரி வழிவிட்டோம்னா நம்மளுக்கு கூரையை புத்துக்கிட்டு கொடுக்க வேண்டாம்ங்க, காலுகை சுகத்தை கொடுத்தா போதும். சரியா? அதுக்காக கண்டுபிடிச்சது இது. சரி, இது மாதிரி உங்களுடைய ஜாதகத்தினுடைய குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கணுமா தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.